oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் பழையபாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியில் தாய்ப்பால் வார விழா ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் அன்பரசி தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு ஒவ்வொரு தாய்மார்களும் ஊட்டச்சத்து மிகுந்த இயற்கை உணவுகளான பழங்கள், கீரைகள், நவதானியங்கள், மீன், முட்டை உள்ளிட்ட சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு கட்டாயம் தாய்ப்பால் வழங்க வேண்டும். தாய்ப்பால் ஒரு சிறந்த உணவு மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தாய்ப்பால் கொடுப்பதால் தாய் மற்றும் குழந்தை இருவரின் சுகாதார நலம் பெருகும். குழந்தைகளுக்கு முதல் 6 மாதங்கள் கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். தாய்ப்பால் கொடுப்பதால் குழந்தைகளுக்கு வயிறு மற்றும் குடல் நோய்கள் வராமல் தடுக்கும். குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதால் ஆஸ்துமா மற்றும் காது சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாவதை தடுக்கும். தாய்ப்பால் கொடுப்பதினால் பால் கொடுக்கும் தாய்மாருக்கு மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைகின்றன என தெரிவித்தார். முன்னதாக ஊட்டச்சத்து குறித்து வைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை பார்வையிட்டார். நிகழ்ச்சியின் முடிவில் அரசு நடுநிலைப்பள்ளி ரக்ஷினி, சஞ்சனா 8ஆம் வகுப்பு மாணவிகள் மாணவி தாய்ப்பால் குறித்து கவிதை வாசித்தார். கவிதையை பாராட்டி மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஒன்றிய குழு தலைவர் ஊக்கத்தொகையை வழங்கினார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.